தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, இந்த விசவனூர் பகுதி வாழ் மக்களுக்கெல்லாம் பாதுகாவலியாகவும் வரங்களை பெற்றுத் தருகின்ற வல்லமை உள்ள பாதுகாவலியாக விளங்குகின்ற புனித ஆரோக்கிய அன்னையுடைய திருவிழாவை முன்னிட்டு அவருடைய திருவுருவம் தாங்கிய சப்பரத்தினை எங்களது தோள்களில் சுமந்து எங்களது வீதிகளில் வலம் வர இருக்கிறோம். எனவே இந்த தாய் எங்களது இல்லங்களையும் எங்களது வீதிகளில் வலம் வருகின்ற பொழுது தமது மகன் இயேசு கிறிஸ்துவிடம் எங்களுக்காக பரிந்து பேசி அருளையும் இரக்கத்தையும் ஆசிரையும் இந்த ஆண்டு முழுவதும் நிறைவாக பெற்றுச் செல்ல இந்த பவனி எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகிறோம். அன்பு தந்தையே, கடந்த ஆண்டுகளிலே புனித ஆரோக்கிய அன்னை வழியாக பெற்ற நன்மைத்தனங்களை நினைவு கூர்ந்து இருகரம் கூப்பி நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த அன்னையினுடைய வழி நடத்துதலும் பராமரிப்பும் பாதுகாப்பும் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் ஒற்றுமையோடும் அமைதியோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இந்த அன்னை ஆரோக்கிய தாயினுடைய அருளை ஆசிரை முழுமையாக நிறைவாக பெற்ற மக்களாக வாழ இந்த சப்பர பவனி எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த சப்பரத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
புனித ஆரோக்கிய அன்னையே, புனித ஆரோக்கிய அன்னையே, புனித ஆரோக்கிய அன்னையே, இறைவனின் எல்லா புனிதரே, புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி சோதித்திடுவோம், எந்நாளும் பாடி சோதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி சோதித்திடுவோம், எந்நாளும் பாடி சோதித்திடுவோம். அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. பலவித கலைகளும் பாரினில் சிறந்திட அனைவருக்கும் துணை புரிந்தாயே, அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி சோதித்திடுவோம், எந்நாளும் பாடி சோதித்திடுவோம்.